Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைப்பழம் வச்சு ஒரு eveningsnacks பார்க்கலாம். அதுக்காக நான் இங்கே வந்து நல்லா பழுத்த ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா அந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து அரை கப்பளவு சுகர் சேர்க்குறேன். சுகர் பவுடர் இல்லை, சுகர் தான் சேர்க்குறேன். அதை வந்து நல்லா அந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு ரவை சேர்க்குறேன். ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்க்குறேன். துருவி எடுத்த தேங்காய் வந்து கால் கப்பு, பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவு இருக்கணும் மாவு, அந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு சைஸ் எடுத்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன பால் மாதிரி போடுறேன். இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. நீங்கள் திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா எல்லா சைடும் ஈவனாக ஒரே கலர் வரும். சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.